தொழில்நுட்பத்தின் அபரிமிதமான வளர்ச்சிக்கு மத்தியில் அதற்கு ஈடாக ஆன்லைன் மோசடி கும்பலின் அட்டகாசங்களும் அதிகரித்து வருகின்றன. ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு மோசடிகளை அரங்கேற்றி வரும் ஆன்லைன் மோசடியாளர்கள் தங்களின் யுக்திகளையும் தொடர்ந்து மாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் தங்களது மோசடிக்கு நாட்டின் பிரதமர் புகைப்படத்தையே ஒரு கும்பல் சட்டவிரோதமாக பயன்படுத்தியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி உறையூர் எழில் நகரைச் சேர்ந்தவர் மாபூப் கான். இவர் புத்தூர் அருகே உள்ள பிரியாணி கடை ஒன்றில் தினக்கூலியாக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் பணி முடிந்து வீடு திரும்பிய அவர் வழக்கம் போல செல்போனில் ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டிருந்துள்ளார். பிரதமர் மோடியின் புகைப்படத்துடன் வந்த விளம்பரம் ஒன்றை அவர் பார்த்துள்ளார். அதில் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய் பரிசு பெற்றிருக்கிறீர்கள் என்றும் அந்த பணத்தை பெற வங்கிக் கணக்கையும் பேடிஎம் நம்பரையும் தெரிவிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்ததாக கூறுகிறார் மாபூப் கான். அதனை நம்பி விவரங்களை அளித்த உடனேயே அவரது வங்கிக் கணக்கிலிருந்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய் மாயமாகியுள்ளது. பின்னர்தான் இது மோசடி விளம்பரம் என்பதை அறிந்து அதிர்ச்சியடைந்த அவர் வங்கியை தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது தங்கள் கணக்கிலிருந்து தீபக் குமார் என்பவருக்கு பண பரிமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக வங்கி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களது அறிவுறுத்தலின் பேரில் சைபர் கிரைம் போலீசாரிடம் மாபூப் கான் புகார் அளித்துள்ளார். தொடர்ந்து ஃபேஸ்புக் பயன்படுத்தி வரும் தனக்கு இந்த விளம்பரம் வந்தது இதுவே முதல் முறை என்றும், ஆனால் தற்போது ஃபேஸ்புக்கை திறந்தாலே இந்த விளம்பரம் வருவதாகவும் பாதிக்கப்பட்டவர் தெரிவித்தார்.
இந்த மாதிரி நாங்கள் வந்து உறையூர் புத்தூரில் வந்து பிரியாணி கடை வச்சுருக்கோம். ஒர்க் பண்ணுற பிரியாணிகள்லாம் ஒர்க் பண்ணுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இருபதாந்தேதி ஈவினிங் வந்து நான் வேலையை முடிச்சுட்டு போராட்டி ஃபேஸ்புக்கு பார்த்துட்டு உட்காந்த செல்லில். அப்போ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பரிசு பெட்டி வந்து கூப்பன் சொல்லிட்டு ஒரு இதுக்கு வந்து ஆப் வந்துச்சு. அதை கிராச்சஸ் பண்ணி பார்த்ததில் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா நீங்கள் வின் பண்ணிருக்கீங்கன்றது அந்த இதுலேருந்து வந்துச்சு. அதில் பார்த்தா மோடி ஐயா படம் போட்டிருந்தாங்க, கும்பிட்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, நானும் உடனே அதை வந்து ஓகே பண்ணி பார்த்தேன். உங்களோட ஐமி நம்பர் சொல்லுங்கள், பாஸ்வேர்டு நம்பர் கேட்டாங்க. சரி, நான் பேடிஎம் மூலியமாக என் நம்பரை போட்டுட்டுமே என் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா வச்சிருந்தேன். இங்கே கனரா பேங்க்கில் நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன் புத்தூர் நாலு ரோட்டில். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா உடனே என் அக்கௌண்ட் எடுத்துட்டாங்க. நான் என்ன செய்யுது ஏது எனக்கு ஒன்றும் புரியாமல் அப்புறம் உடனே அக்காட்ட எல்லாத்தையும் தெரியப்படுத்திட்டு அடுத்த நாள் காலைல எங்கள் ஸ்டேட்மெண்ட் போட்டு பார்த்தல, உங்கள் அமௌண்ட் வந்து தீபக் குமார்ன்ற அக்கௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு, உங்கள் அமௌண்ட் போயிடுச்சு, நீங்கள் உடனே இதை பற்றி சைபர் கிரைமில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோங்க ஐயா. கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு அமௌண்ட் ரிப்ளை பண்ணுற மாதிரி கொஞ்சம் பாருங்கள்.
பிரதமர் மோடியின் படத்தையே சட்டவிரோதமாக பயன்படுத்தி ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்டு வரும் கும்பலிடம் இனியும் யாரும் சிக்க வேண்டாம் என பாதிக்கப்பட்டவர் தெரிவித்தார். அதன் காரணமாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்திருப்பதாகவும் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த விவகாரம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.